ரெட் லேடி பப்பாளி சாகுபடி அனுபவங்கள் சகாயபுரம் C வின்சென்ட் அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
குமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா விழா காலங்கள், அப்புறமா பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, இந்த மாதிரிப்பட்ட இடங்கள்ல அந்த இயற்கை சார்ந்த பொருட்கள், இப்போ உதாரணத்துக்கு கொய்யாவாக இருக்கட்டும், வெள்ளரியாக இருக்கட்டும், பப்பாளி, இதெல்லாம் வந்து கடை ஓரங்களில் நிறைய பழக்கடைகள். அந்த அடிப்படையில் அந்த பழங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் 3 நாள் அப்படி பாதுகாப்பாக வைக்கிறபடி இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் அந்த விற்கிறவங்களுக்கும் லாபகரமாக இருக்கும். அந்த அடிப்படையில் பல இடங்கள்ல பப்பாளி சாகுபடியாக இருக்கட்டும், கொய்யா சாகுபடியாக இருக்கட்டும், இதெல்லாம் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நிலையில் நம்ம ஊர் பகுதியில் பார்த்தீங்கன்னா இப்போ முழுவதுமே பப்பாளி சாகுபடி பண்ணிட்டு இருக்கக்கூடிய சகாயபுரத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்கள சந்திக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எத்தனை வருஷமா இந்த பப்பாளி சாகுபடி?
ஒரு 4 வருஷமாக இதை பயிரிட்டுருக்கேன்.
அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி வாழை போட்டிருந்தேன்.
எதுக்காக பப்பாளிக்கு மாறினீங்க?
பப்பாளியில் எனக்கு அதிக லாபம் வருது. அதனால்
வாழை சாகுபடி முடிஞ்ச பிறகு எப்படி அந்த நிலத்தை பண்படுத்தி தயார்படுத்துவீங்க?
அதை நல்ல உழுது பொடி கலப்பை போட்டு உழுது நல்ல புழுதியாக்கி அதுக்கப்புறம் தான் நாங்கள் அந்த பப்பாளி பயிரிட ரெடி ஆகும்.
எத்தனை உழவு ஓட்டி அந்த நிலத்தை எப்படி தயார்படுத்துவீங்க?
ஒரு 3 உழவு உழுது நல்ல புழுதியாக்கி அதுக்கப்புறம் கேணி பிடிச்சி அதில் பப்பாளி நாங்கள் நடுவோம்.
அடி உரமாக முதல்ல ஆரம்பத்தில் என்ன போட்டு நடுவீங்க?
ஆட்டாம்புழுக்க போடுவோம். அதை பொடிச்சு போட்டால் நமக்கு ஒரு 30 நாளையில் பலன் கிடைக்கும். அது அப்படி முழுசாக போட்டால் அது உருண்டு உருண்டு தண்ணி, அது ரொம்ப அந்த அதனுடைய உரச்சத்தை அது நாள் இழுக்கும்.
அது மட்டும் இல்லாமல் நல்லா காஞ்ச ஆட்டாம்புழுக்க.
ஆட்டாம்புழுக்கு நம்ம பொடிச்சு நல்லா காய போட்டு உலர வச்சு அதை நாங்கள் கொஞ்சம் இடித்து அதை ஒரு மூட்டுக்கு 2 கை வச்சு போட்டுருவோம்.
சரி சரி, போடுறது.
அது நல்ல ஒரு வளர்ச்சிக்கும் காய்க்கும் நமக்கு நல்ல வெயிட் அடிக்கக்கூடிய அளவுக்கு காய் நல்ல பருமனாக கிடைக்கும்.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த நிலத்தினுடைய தன்மை எப்படி இருக்கணும்? நீர்ப்பாங்கான இடமா இருக்குதா உங்கள் பகுதி? இல்லை?
ரொம்ப வந்து அதில் வந்து நீர் வந்து தண்ணி ரொம்ப கெட்டுப்படக்கூடாது பப்பாளியை பொறுத்த மட்டும். அதை நாங்கள் நல்லா உழுது கேணி எடுத்து வச்சு அதுக்கப்புறம் தான் பப்பாளி நடுவோம்.
சரி, சாகுபடி பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த நிலத்தில் தயார்படுத்திட்டீங்க, அந்த விதைகளாக நடுவீங்களா இல்லை கண்டா நடுவீங்களா?
இது வந்து நான் பழத்தோட்டத்தில் போய் ஒரு கன்று 20 ரூபா, அது நம்ம எவ்வளோ தேவையோ நமக்கு தகுந்தவாறு நான் வாங்கிக்கணும்.
பப்பாளியை பொறுத்த வரைக்கும் நிறைய ரகங்கள் இருக்குது. நாட்டு பப்பாளி இருக்குது, ரெட் லேடி பப்பாளி இருக்குது, அப்புறமா பலவிதமான ஒட்டு ரகங்கள்லாம் இப்போ சமீபத்தில் வந்திருக்குது. பலவிதமான ஆராய்ச்சி நிலையத்திலேருந்து பப்பாளி ரகங்களை கூட நாளுக்கு நாள் அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த நிலையில் நீங்கள் இப்போ என்ன ரக பப்பாளிகளை வந்து தேர்ந்தெடுத்திருக்கீங்க?
நான் ரெட் லேடின்னு ஒரு வகை பப்பாளியை தேர்ந்தெடுத்து நட்டுட்டு வரேன்.
என்ன காரணத்தினால மற்ற நாட்டு பப்பாளியை விடவும் இந்த ரகத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம் என்ன?
இதில் வந்து எனக்கு வந்து 2, 2.5 கிலோ அப்படி எடை. அது நாட்டு பப்பாளியோ அரை கிலோ 3/4 கிலோ அதுவும் எல்லாமே ஒரே ரேட்டில் தான் எடுக்காங்க. இதில் நமக்கு எடை கூடுது, அதனால இதை தேர்ந்தெடுத்து நமக்கு லாபம் கூடுதல் வர்றதுனால இதை தேர்ந்தெடுத்து வச்சுருக்கேன்.
சரி, இப்போ வந்து கண்டா தேர்ந்தெடுக்கும் போது அந்த கண்டு தரமானதாக தான் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிருவீங்களா எப்படி?
நம்ம ரொம்ப வளர்த்தியாட்டு உள்ளதை கொண்டு நட்டோம்னா நமக்கு அது என்ன ஆகும்னா காற்று அடிக்கும்போது முறிஞ்சிரும். கன்று பருவத்தில் அதில் கட்டை சைஸாக நம்ம பார்த்து தேர்ந்தெடுத்து எடுத்துகிட்டு வருவோம்.
சரி. இப்போ கன்றுகளை வந்து வாங்கிட்டு வரும்போது இப்போ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போவீங்க. அந்த நேரத்தில் ஏதாவது சேதாரம் அந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்புண்டா?
நம்ம ஆட்டோவில் கொண்டு வருவோம். 1-2 சேதாரம் வரும். அதுக்கு நம்ம கூடுதல் கன்று நாங்கள் எடுத்துகிட்டு வருவோம்.
சரி. கன்றுகளை நடுறதுக்கு முன்னாடி அந்த நிலத்தை தோண்டி அந்த இவ்வளோ ஆழம் தோண்டணும், அந்த மாதிரி ஒரு கண்ணுக்கு இன்னொரு கண்ணுக்கும் இவ்வளோ இடைவெளி, அந்த அடிப்படையில் என்ன மாதிரி நடுவீங்க?
6 அடி இடைவெளி விட்டு நடுவோம் நாங்கள்.
சரி. ஆழம் எவ்வளவு தோண்டுவீங்க?
ஆழம் ஒரு அடி அந்த கணக்கில் நட்டால் போதும்.
சரி. நீங்கள் நடவு பண்ணியிருக்கக்கூடிய பகுதி வந்து முழுவதுமே ஊடுபயிர் சாகுபடியா இல்லை தனிப்பயிராக நட்டுருக்கீங்களா?
இல்லை, நாங்கள் இப்போ தென்னம்பிள்ளை வச்சுருக்கோம். அதில் ஊடு பயிராட்டு இது வச்சுருக்கோம்.
இப்போ தென்னம்பிள்ளை கூட ஊடுபயிராக வைக்கலாம் அப்படித்தானே?
வைக்கலாம்.
மற்றபடி சில பேர் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையிலையும் நடவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி அனுபவம் உண்டா?
நான் முதல் தனிப்பட்ட முறையில் தான் நான் அதை நட்டிருந்தேன். இப்போ தென்னம்பிள்ளை வச்சுருக்கேன். அது வந்து ஒரு 2 வருஷம் இல்லை 2.5 வருஷம் 3 வருஷம் கூட அந்த தென்னை மடல் வீசி வரது வர நம்ம இதில் லாபம் எடுத்துக்கலாம்.
சரி. அதுக்கு பிறகு இப்போ தென்னை வளர்ந்த தென்னையாக இருக்கக்கூடிய இடங்கள்ல நடுறதை தவிர்க்கணுமா, இல்லை அந்த மாதிரிப்பட்ட இடத்துலையும் நடலாமா?
இல்லை, வளர்ந்த தென்னை மரம் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம நட முடியாது.
சரி
காரணம் மடல் எல்லாமே காரியங்கள் அதில் உளுந்து அதை பப்பாளியை சேதப்படுத்திடும். தேங்காய் விட்டது அவ்வளவுமே பப்பாளி நாசமாக போயிடும்.
சரி சரி. அதாவது அந்த சின்ன தென்னம்பிள்ளையாக இருக்கும்போது அந்த நேரத்தில் நம்ம பயன்படுத்திக்கலாம் அந்த இடத்த.
பயன்படுத்திக்கலாம்.
சரி. இப்போ ஊடு பயிராகவும் சாகுபடி பண்ணியிருக்கீங்க, தனி பயிராக கூட சாகுபடி பண்ணியிருக்கீங்க. இது எதை வந்து சிறந்த தேர்வாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது வந்து நம்ம ஊடு பயிரோட தனிப்பட்ட முறையில் பண்ணது சிறந்த தேர்வாக இருக்கும்.
சரி. அதனால சேதாரம் வராது, பாதிப்புகள் வராது, அந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள்லாம் தவிர்க்கப்படுது.
தவிர்க்கப்படுது,
சூரிய வெளிச்சம் நேரடியாக கிடைக்குது, அந்த மாதிரி.
கிடைக்கிது. அப்படி நமக்கு முதலீடும் அந்த காய்ப்பு தன்மையும் கூடுதலாக இருக்குது.
சரி. நட்ட பிறகு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எவ்வளோ நாளில் காய் பலன் கொடுக்க ஆரம்பிக்கும்?
3 மாசத்துல பூக்கும். 6 மாதம் 3 மாதம் அதை பூ பிஞ்சு எல்லாம் வந்து காய் பருவத்துக்கு நம்ம அறுவடை டைம் 6 மாதம் ஆயிரும்.
இப்போது நீங்கள் எவ்வளோ இடத்துல சாகுபடி பண்ணியிருக்கீங்க?
நான் இப்போ ஒரு 3/4 ஏக்கரில் பண்ணியிருக்கேன்.
அதாவது தென்னை கூட ஊடு பயிராக போட்டிருக்கீங்க.
ஊடு பயிராக போட்டிருக்கேன்.
சரி சரி. தனிப்பயிராகவும் வேறு இடத்துல போடுறதுக்கான முயற்சி அந்த மாதிரி எடுத்திருக்கீங்களா?
தனிப்பயிராட்டு போட்டிருந்தேன். இந்த ட்ரிப்பு போடலை, இல்லை நிலம் கிடைக்கல,
ஓ சரி சரி. அதாவது பாட்டத்துக்கு எடுத்து.
பாட்டத்துக்கு கிடைக்கல.
சரி சரி. நம்ம நட்ட பிறகு திளிர் விட்டு ஒவ்வொரு படிப்படியாக வளரும். வளர்கிற நேரங்கள்லாம் பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு தடவை அந்த பூச்சி தாக்குதல், நோய் பாதிப்பு, என்ன மாதிரியான பாதிப்புகள்லாம் நம்ம பப்பாளியை தாக்குது?
பப்பாளியில் வந்து இந்த வெள்ளை வண்டு மாதிரி இந்த வெள்ளை அந்த இலை வந்து வெள்ளை கலரில் ஒரு இது வரும். வேளாண்மை துறையில் கொண்டு காட்டி அதுக்கு என்ன மருந்து அடிக்கணுமோ அவங்க எழுதி மருந்து தந்துடுவாங்க. ஆமாம்.
வேறு ஏதாவது புழு பூச்சி தாக்குதல்?
புழு பூச்சிக்கு அவ்வளோவா வரல. அந்த வெள்ளை படர்ந்தது மாதிரி அந்த இலையில ஒரு இதாட்டு வருது. வேற எந்த நோயும் தேமல் ஆம் அப்படி வருது.
தேமல் மாதிரி. என்ன மாதிரி பாசனம் பண்ணுறீங்க?
தண்ணியை நாங்கள் கோரி தான் விடுவோம். ஆமாம்.
என்ன பாசனம்? கிணற்று பாசனமா, ஆற்று பாசனமா?
இல்லை, நம்ம குளத்துலேருந்து தண்ணி வரும்.
ம்.
ஆமாம், அந்த பாசனம் கால் வழி.
கால் வழியாக வரும்.
ஆமாம் ஆமாம், அதை எடுத்து விட்டு விடுவோம்.
பார்த்தீங்க. எத்தனை நாளைக்கு ஒரு தடவை தண்ணி பாய்க்க வேண்டியிருக்கும்?
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கோரி தான் விடுவோம். தண்ணி பாய்க்க மாட்டோம், கோரி தான் விடுவோம். ஆமாம்.
அதுக்கு பிறகு அந்த சுற்றி வந்து ஏதாவது கால்நடைகள் இதில் பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்புண்டா?
இல்லை, நாங்கள்
மாடு கோழி இதில்.
அது நாங்கள் சுற்றி வேலி போட்டிருக்கோம், முள் வேலி போட்டிருக்கோம். அதனால எந்த பிரச்சனையும் வராது.
இப்போது 6 மாதத்தில் அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னீங்க.
அறுவடை பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த இடைப்பட்ட காலத்தில் வளர்ச்சி ஊக்கி நல்லா இப்போ காய் பலன் கொடுக்கணும், நோய் பாதிப்பு வராது, அதுக்காக வேறு ஏதாவது உரங்கள் இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் போடுறது உண்டா?
வேறு வந்து நம்ம இந்த உரமும் போட்டு ரொம்ப இல்லை, மற்றபடி பொட்டாஸ் யூரியா கொஞ்சம் கொஞ்சம் போடுவோம். அதனுடைய வளர்ச்சி கொஞ்சம் விரைவாக வரட்டு அப்படிங்கிறதுக்காக.
சரி, கவனிப்பெல்லாம் எப்படி? ஒரு நாளைக்கு எப்படி கவனிப்பு?
தினமும் போயிடுவோம், தினமும் போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
தென்னந்தோப்புக்குள்ளே வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க, தென்னங்கன்றுகள் நிற்கக்கூடிய இடத்துல இந்த களை எடுத்தல் இதெல்லாம் எப்படி?
களை வந்து நாங்கள் ஆளை வச்சு நாங்களும் கூட நின்று, எங்கள் குடும்பமும் கூட நின்று நாங்களும் ஒத்துழைச்சி எல்லாருமே பண்ணுவோம்.
ஒரு கூட்டு முயற்சியாக செஞ்சிட்ருக்கேன்.
கூட்டு முயற்சி, குடும்பமாக கூட்டு முயற்சி பண்ணுனேனாலே இதில் நல்ல வருமானம் வருது.
அதாவது நீங்கள் இப்போ முதல்ல ஆரம்பிக்கிறதுக்கு வந்து ஏதாவது ஒரு இடத்துல பார்த்துருப்பீங்க, சரி இந்த மாதிரி சாகுபடியெல்லாம் பண்ணுறாங்க, ஒரு வித்தியாசமாக யோசிச்சு இந்த மாதிரி செஞ்சால் கண்டிப்பாக இதில் லாபகரமாக கிடைக்கும் அப்படின்னு ஏதாவது ஒரு இடத்துல பார்த்துருப்பீங்க, யாராவது சொல்லி கேட்டிருப்பீங்க. எப்படி நீங்கள் அதுக்குள்ளாடி வந்தீங்க? அது
எனக்கு ஒரு நண்பர் வந்து வேளாண்மை துறை அதிகாரியாக வேலை பார்க்குறாங்க. அவங்க தான் எனக்கு இதில் உள்ள வழிமுறைகளை சொல்லி தந்தாங்க.
ம்
இப்படி நீ இந்த பப்பாளி போட்டேன்னா உனக்கு அதிக லாபம் கிடைக்கும் அப்படின்னு, இதனுடைய தன்மானம் எங்கே வாங்கணும், அதை எப்படி பராமரிக்கணும் எல்லாமே எனக்கு அவங்க தான் சொல்லி தந்தாங்க.
அந்த மாதிரி வழிகாட்டுதலின் பேரில் தான் நீங்கள் அதை தொடங்குனீங்க, இதை வெற்றிகரமாக செஞ்சிட்ருக்கீங்க.
வெற்றிகரமாக செஞ்சோம். அவங்களும் எனக்கு வந்து இப்படி இப்படி பண்ணணும்னு எனக்கு அறிவுரை சொன்னாங்க.
ம்.
3-4 வருஷம் 3.5 அவங்க தான் பண்ணி தந்தாங்க.
இப்போ வாழை போடுறீங்களா?
இல்லை, வந்துட்டு வாழை போடலை.
சாகுபடி பண்ணுறதுக்கு முன்னாடி பல இடங்களில் போய் பயிற்சி இல்லைன்னா ஒரு அனுபவம் வாய்ந்தவங்க சொன்னதின் அடிப்படையில் தொடங்கினேன் அப்படின்னு சொன்னீங்க. எங்கேயாவது போய் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், நான் வந்து இந்த கன்னியாகுமரிக்கு போகக்கூடிய பாதையில் அச்சங்குளத்தில் ஒரு நண்பர் போட்டிருந்தார். அதை போய் நான் பார்த்து அவர்கிட்டையும் ஒரு சில அறிவுரைகளை கேட்டு நான் இதை பயிரிட்டேன்.
சரி, அதாவது நம்ம கூடுதல் குறவு என்ன, இதனால் எப்படி லாபம், அதன் மூலம் ஒரு இடத்துல போய் பார்க்குறதன் மூலம் இன்னும் நிறைய ஐடியாக்கள் கிடைக்கும்.
அனுபவம் நமக்கு கூடுதல் வரும்.
காய் பலன் கொடுக்க ஆரம்பித்த பிறகு அது எவ்வளோ நாள் வரைக்கும் நமக்கு காய் கொடுத்துட்ருக்கும்?
ஒரு வருஷம் நல்லா காய்க்கும். 10 to 12 மாதம் நல்ல காய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக குறைஞ்சிட்டு வரும்.
அதுக்கு பிறகு மாட்டா அதுக்கப்புறம் என்ன செய்வீங்க?
கம்ப்ளீட்டாக அதை வெட்டி துறை போட்டு பழையபடி உழுது பழையபடி நம்ம கேணி எடுத்து பழையபடி நடுவோம்.
சரி, அந்த மாதிரி செய்யும்போது இன்னொரு தொடர்ச்சியாக உங்களுக்கு வருமானம் கிடச்சிட்ருக்கு. அந்த நேரத்தில் ஒரு இதை ஸ்டாப் பண்ணும்போது வேறு இடத்துல மாற்றா வேறு இடத்துல போட்டுட்டு இதை பண்ணுவீங்களா?
மாற்று இடத்துலையும் வேறு இடம் கிடச்சுன்னா, நம்ம பாட்டத்துக்கு இடம் கிடச்சுன்னா கண்டிப்பாக போட்டுருவோம்.
போட்டிருப்பீங்க. இதை முடிச்சது பிறகு அதுலேருந்து மகசூல் எடுக்கிற மாதிரி இது பண்ணிடுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு பிறகு உங்களுக்கு எப்படி காய் பறிக்கிறதுக்கெல்லாம் எப்படி ஆட்கள் வச்சுருக்கீங்களா? எப்படி பறிக்கிறீங்க?
பறிக்கிறதுக்குன்னு எங்கள் வீட்லேயே நாங்கள் என் மனைவி 2 பிள்ளைகள் அதெல்லாம் இருக்குது. 4 பேர் நாங்கள் போயிடுவோம். நாங்களே பறித்து அதை கடையை வச்சுருக்காங்க. நாங்கள் கொண்டு வீட்டில் வச்சா அவங்களே வந்து எடை போட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம். சரி, ஒரு குறிப்பிட்ட உயரம் வரைக்கும் நம்ம கையால் பறிச்சிடலாம், ஏதாவது ஒரு வழியில் பறிச்சிடலாம். அதுக்கு மேலே உயரமாக போகும்போது எப்படி பறிப்பீங்க?
இல்லை, இந்த பப்பாளியை பொறுத்த மட்டும் ரொம்ப உயரமாக போகாது. ரொம்ப கட்டையாட்டே காய்ச்சி காய் பருவத்துக்கு வந்துடும்.
ம் ம்.
ஓரளவு தான் நம்ம வளர்த்திக்கு நின்று அளவுக்கு தான் வந்திருக்கு, அதுக்கு மேல் வராது.
நின்று பறிக்கிற அளவுக்கு. சரி.
அப்படி வளர்த்தி வரும்போது அதனுடைய காய் இருக்காது, பறிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கு.
இந்த மாதிரிப்பட்ட பப்பாளியை வந்து எப்படி விற்பனை பண்ணுறீங்க, சந்தைப்படுத்துகிறீங்க?
நாங்கள் வந்து அவங்ககிட்ட நாங்கள் வீட்டில் கொண்டு வச்சுக்கிட்டு ஃபோன் அடிச்சு சொன்னால் எடை போட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க.
அந்த மாதிரி வந்து வாங்கிடுவாங்க.
வாங்கி
கிலோ என்ன விலைக்கு விற்பனை பண்ணுறீங்க?
எங்ககிட்ட இப்போ 30 ரூபாய்ச்சி எடுக்காங்க. அவங்க 50 55 அப்படி வச்சு விற்பாங்க. ஆமாம்,
மற்றபடி நீங்கள் கூட ஏதாவது கடைகள் வச்சுருக்கீங்களா உங்கள் சார்பாக?
இல்லை வைக்கல. இங்கேயே நமக்கு நேரம் போயிடும் பார்த்தீங்களா?
பார்க்க. ஆ.
அதுக்கப்புறம் நம்ம அதில் இது பண்ண முடியாது. ஒன்று இல்லைன்னா ஒன்று நம்ம இழப்பீடு வந்துடும்.
சரி, அது வைக்காமல் இருந்தாலும் ஓரளவுக்கு நமக்கு கட்டுப்படி ஆகக்கூடிய நிலையில் இருந்துகிட்ருக்கு.
நல்ல வருமானம் வரக்கூடிய அளவுக்கு இருக்குது.
ஒரு உத்தேசமாக என்ன வருமானம் வரும்?
நமக்கு வந்து இப்போ ஒரு அரை ஏக்கரில் பயிர் விட்டால் டெய்லி 5000 ரூபா வரும்.
சரி, ஆரம்பத்தில் சந்தைப்படுத்துறதுக்கு ஏதாவது சிரமங்களை சந்திச்சிங்களா? ஏதாவது ஆரம்பத்தில் ஐயோ விற்க முடியலையே, காய் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்ததுண்டா?
ஆமாம், முதல் நான் வந்து ஆரம்பத்தில் ஒவ்வொரு கடையாக கேட்டது உண்டு. இப்போ நீங்கள் எங்கே பார்க்க போனாலும் எல்லா பழக்கையிலும் பப்பாளி இல்லாத கடையே கிடையாது. எல்லா கடையிலையுமே இருக்குது. அதனால பப்பாளிக்கு மீது ஒரு ஆர்வம் கூடுதலாக இருக்குது. எல்லா மக்களும் வாங்குறாங்க.
வாங்குறாங்க, சாப்பிட்றாங்க, மருத்துவ குணம் வாய்ந்தது.
மருத்துவ குணம் வாய்ந்தது. அதனால எல்லாருமே இது விரும்புகிறாங்க,
சரி, எப்படி விற்பனை பண்ணுறதுக்கு இங்கே வந்து வாங்கிடுவாங்களா, இல்லை வண்டியில் எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல சந்தைகள் அந்த மாதிரிப்பட்ட இடங்கள்ல போய் இது பண்ணுவீங்க?
வாங்கிடுவாங்க. ஒரு 6-7 வியாபாரி இருக்காங்க கடைகளில், அவங்களே வந்து வாங்கிடுவாங்க.
சரி, இந்த மாதிரி பப்பாளி சாகுபடி பண்ணுறதுக்கு அரசின் சார்பாக ஏதாவது மானிய திட்டங்கள் ஏதாவது அந்த மாதிரி திட்டங்கள் வழி ஏதாவது பயனடைஞ்சது உண்டா நீங்கள்?
அப்படி பயம் அடைஞ்சது இல்லை. நாங்கள் தான் பழத்தோட்டத்தில் போய் கண்ணு எடுப்பேன். மற்ற இடத்துல எடுத்தால் 30 35 ரூபா, இங்கே நமக்கு ஒரு 20 ரூபா.
அதாவது இது வரைக்கும் பப்பாளி சாகுபடி பண்ணுறதுனால நீங்கள் ஒரு பொலிவான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு இந்த பப்பாளி சாகுபடி உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க, அப்படி தானே?
ஆமாம்,
சரி, இப்போ நிறைய இளைஞர்கள் கேட்டுட்டு இருக்காங்க, ஏதாவது ஒருத்தருக்கு ஒரு வேலை வாய்ப்பு இல்லை, இந்த தொழில் செய்கிறேன், அது செய்கிறேன், இதை செய்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிற பதிலாக இந்த மாதிரி ஒரு தொழில் செய்யணும், பப்பாளி சாகுபடியில் ஈடுபாடு காட்டணும் அப்படின்னு ஒரு ஆர்வம், ஒரு எண்ணம் இருக்கிறவங்க என்ன மாதிரிப்பட்ட வழியை பின்பற்றி அதில் வெற்றிகரமாகலாம்?
ரெட் லைட் பப்பாளி போட்டால் அவங்களுக்கும் வாழ்க்கையில் டெய்லி ஒரு 5000 ரூபா 4000 ரூபா 6000 ரூபா இப்படி கிடச்சுன்னா இது எவ்வளோ வருமானம் ஆச்சு பாருங்க. இப்போ நம்மளும் உழைக்கணும். நம்ம கூட மாட நின்று நம்ம உழைப்பு இருந்தால் கண்டிப்பாக வெற்றி தான்.
வெற்றி தான். சரி, அதாவது இது வரைக்கும் பப்பாளி சாகுபடி பற்றின உங்க அனுபவங்கள், ரெட் லேடி பப்பாளி குறிப்பாக சாகுபடி பண்ணிட்டு இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் கன்று தேர்வு எப்படி எப்படி வளர்க்குறீங்க, என்ன மாதிரி பராமரிப்பு மட்டும் இல்லாமல் அதை வந்து எப்படி கவனிக்கிறீங்க, உங்களுடைய உழைப்பு உங்களுடைய குடும்பத்தின் சார்பாக கூட்டு முயற்சியாக செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அதன் மூலம் நல்ல ஒரு வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு தொழில். அதை வந்து சிறப்பாக செஞ்சோம் அப்படின்னா குறிப்பாக அதுக்கு வந்து வழிகாட்டுதல் வேணும், முறையான பயிற்சி, தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு சந்தேகங்களை தீர்வு பண்ணி அதை வந்து வளர்த்தோம் அப்படின்னா அருமையான தொழில் அப்படிங்கிறத மாதிரியும் உங்கள் அனுபவங்களை எல்லாம் நம்முடைய குமரி பண்பலை நேயர்களுக்காக அருமையாக அழகான ஆழமான கருத்துக்களை எல்லாம் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுக்கு குமரி பண்பலை சார்பாக ரொம்ப நன்றி.
நன்றி ஐயா.
இதுவரை ரெட் லேடி பப்பாளி சாகுபடி அனுபவங்கள் சகாயபுரம் C வின்சென்ட் அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள்.
உடன் உரையாடியவர் எஸ் சிவகுமார்.